இங்கேருந்து இங்க வரைக்கும் அவ்வளவுதான். கழுத்திலிருந்து தலைமுடி.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
முகம். இந்த முகம் தான் இன்னைக்கு நம்ம நம்மளுடைய நீயா நானால பேச போற சப்ஜெக்ட்.
யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
மனிதனுக்கு மட்டும் இல்ல, எல்லா இடத்துலயும் முகத்துக்கு எப்பொழுதுமே முக்கியம் உண்டு.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது, அது இப்ப புரியுது.
வீட்ல என் ஹஸ்பண்ட் ஏதாவது கேட்கணும்னா
எப்படி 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 எப்படி
என்ன என்ன எழவி அது
அப்படி பண்ணுவேன்.
எப்படி?
தவறுங்க, நான் என்ன அர்த்தம்? பேசிட்டே இருக்கிறியா, என்ன நினைச்சிட்டு இருக்கிற?
ஆல்ரெடி சொன்னதே திருப்பி திருப்பி சொல்றாங்கன்னா அந்த மாதிரி பண்ண.
அடச்சை, எப்ப பார்த்தாலும் பொத்து பொத்துன்னு மயங்கி விழுகிறாயா.
சப்போஸ் அவங்கள பார்த்து சிரிக்கணும்னா அந்த மாதிரி.
வெக்கம்.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க. சொல் சொல்.
ஆச்சரியம். கோபம்.
அப்பப்போ கொஞ்சம் சிரிங்க, ஹெல்த்துக்கு நல்லது.
பயம்.
அடங்கொம்மால ஏண்டா.
அண்ட் என் மூக்கு எனக்கு கொஞ்சம் பிடிக்காது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
கண்டிப்பா என்ன பார்த்தாங்கன்னா செகண்ட் லுக் கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு ஒரு ஆசை இருக்கு.
ஒரு ஃபீல்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களாம் அதான் சொல்லுவாங்க, பார்த்தா கோவக்கார மாதிரி இருக்க, உன்கிட்ட பேசுறதே பயமா இருக்குன்னா.
என்ன கலாச்சிட்டாராமா.
பார்க்க கொஞ்சம் ரஃபான ஆள் மாதிரி. நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க?
ஸ்கூல்ல ஹெட் மாஸ்டர் ரிட்டையர்ட் ஆகி ரிட்டையர்ட் ஆகி.
நினைச்சேன்.
கேட்டுக்க.
சிரிச்சுக்கிட்டே இருக்க முடியாது ஹெட் மாஸ்டர். என்னடா அப்புறம் ஆகிய அப்படின்னம்னா அவன் கிளாஸ்க்கு வர மாட்டான்.
இல்ல புரியல.
ஏன்டா இது வரைக்கும் எல்லாரும் கேட்ட முத கேள்வி உனக்கு தமிழ் தெரியுமான்னு கேட்டுருவாங்க. அது
தமிழா?
ஆமா.
தமிழா சொல்லணும்னா well, uh, how to say in Tamil? Exactly, I, I, I don't know how to. Uh...
தமிழே வரலையே.
முகம் என்பது முகம் மட்டும்தானா, அல்லது அந்த முகம் வேறு எதையோ சொல்லுகிறதா?
எனக்கு நல்லா வரும் வேண்டாம்.
என்ன பிரதிபலிக்கிற ஒரு விஷயம்தான் இந்த முகம்.
அதுதான் பொறுப்பு இருப்புட்டு போறாரா அண்ணே. பொறுப்பு இல்லாம இருக்கிறானா அப்படியே ஜாடையா சொல்லிட்டு போறாராம். லவ் பண்றான் போல இருக்கு.
என்ன பார்த்தோன்னே தயிர் சாதம் சாப்பிடணும்னு சொல்லிடுவாங்க.
சொன்னது இவருக்கு எப்படிங்க தெரியும்? எல்லாம் சொல்லி அனுப்புறதாண்டா. யார் சொல்லி? டாக்டர் சொல்லி அனுப்புறாரு.
போகும்போது குடிகாரனா இருப்பானோ அப்படின்னு தோணும், அது கட்டி கொடுக்கும்.
யாரா இவன்? கலர் குருவி கக்கூஸ் போன மாதிரி இப்படி இருக்குது.
பயப்பிடிச்சிட்டான்.
மனைவி கிட்ட பேசும் ஒரு முகம் இருக்கும், குழந்தை கிட்ட பேசும் ஒரு முகம் இருக்கும்.
என்ன இருக்குதுன்னு ஆவுன்னு நீ பில்டப் பண்ண.
என்ன இருக்கா? அட பாவி, என்னடா இல்ல?
உட்காந்துருக்கான் தாலி கட்டும் போதே என்ன இவன், இவனோட அகமும் சரியில்லை, இவன் முகமும் சரியில்லையே.
ஏங்கப்பா, ரொம்ப விவரமான பொண்ணா இருக்கு.
ரொம்ப விவரமான பொண்ணுதான்.
ஹார்ட் ஒர்க் பண்ணதுக்கு அப்புறம் மனசு இறுகிடுது.
ஹார்ட் ஒர்க் பண்ண ஹார்ட் ஒர்க் பண்ணா மனசு இறுகிடுமா?
சூதுவாது எதுவுமே தெரியாது. அந்த பால் வடிகிற மூஞ்சிய கொஞ்சம் பாருங்க. டிகாஷன் இருந்தா காஃபி போட்டே சாப்பிடலாம் சார். ஓகே. ஐயோ சாப்பிடலாங்கிறீங்களா?
அழகான பெண்கள் புத்திசாலிகள் இல்ல அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் இருக்கு.
நீங்களா யாருடா?
How do I tell you?
சில பேர் முகத்தை பார்த்தாலே திமிர்த்தனம் தெரியும், ஒரு இருமாப்பா இருப்பாங்க, அவங்க கிட்ட பழக மாட்டாங்க.
ஓகே, நான் பேசுகிற பாஷையும் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸும் தான் உங்களுக்கு பிரச்சனைனா மாற வேண்டியது நான் இல்லை, நீங்கள் தான்.
எனக்கு நார்த் இந்தியன்ஸ்னா அவ்வளோ பிடிக்காது. ஃப்ராங்க்.
நார்த் இந்தியன் ஃபேஸஸ் பிடிக்காது.
போங்கடா லவுடிங்கப்பா.
உம்முன்னு மூஞ்சி வச்சுட்டா பிடிக்காது.
உம்முன்னு மூஞ்சி வச்சிருக்கவங்களோட பழக மாட்டீங்க.
என்கிட்டயும் சொன்னானுவலே. ரைட்லா ரைட்.
ரொம்ப அழகானவர்கள்.
கேரளா லேடிஸ் ரொம்ப நல்லா அழகா இருப்பாங்க.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
கண்ணு மூக்கெல்லாம் இருக்க வேண்டிய இடத்துல நல்லா இருக்கும்.
திருத்தமா இருப்பாங்க.
திருத்த திருத்த.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
திருநெல்வேலி மாவட்டத்துக்கார பொண்ணுங்களோட அவங்க பேசும்போது அவங்க ஃபேஸ் அழகா இருக்கும்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
தஞ்சாவூர் திருச்சி சார். கழுத்து வந்து ரொம்ப பெருசா இருக்காது.
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
மதுரை ஆண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்ணும் ரெண்டும் நல்லா புசு புசுன்னு இருக்கும், பண்ணு மாதிரி இருக்கும், ஒரு அழகு இருக்கும்.
ஓகே, பெண்கள் பொறுத்த வரைக்கும் ஓ, அந்த அளவுல இருப்பாங்க.
கண்ணத்தை பிடிச்சி கிள்ளலாம் போல இருக்கும்.
நீங்க சிரிச்சா ரொம்ப அழகா இருக்கீங்க. ஐயோ, முகத்தை மூடி சிரிச்சா இன்னும் அழகா இருக்கீங்க. பின்னாடி திரும்பினா ரொம்ப அழகா இருக்கீங்க.
கும்பகோணம் மாமிஸ்.
கும்பகோணம் மாமிஸ்.
எனக்கு மறக்க முடியாத முகம் வந்து Charlie Chaplin.
Charlie Chaplin.
Risk எடுக்கலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.